ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் மீண்டும் நாம் தேவ சமூகத்தில் கூடி வந்து அவரை மகிமைப்படுத்தும்படி, விண்ணப்பங்களை வேண்டுதல்களை ஏறெடுக்கும்படி தேவன் நமக்கு உதவி செய்கிறார். அதற்காக நாம் தேவனுக்கு துதி செலுத்துகிறோம். அன்புக்குரிய யாவருக்கும் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா. வசனத்தில் போனோம். யோவான் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சீக்கிரம். யோவான் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே நமது இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு சொல்ற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். என்ன சொல்றார் அவரு? ஆ, உலகம் உங்களை பகைக்காது, அதன் கிரியைகள் பொல்லாதவைகளாக இருக்கிறது என்று நான் சாட்சி கொடுக்கிறதுனாலே அது என்னை பகைக்கிறது. இந்த உலகத்தின் கிரியைகள் பொல்லாவைகளாக இருக்கிறது, அது சாபத்தில், தேவ சாபத்தில் இருக்கிறது, சாத்தானுடைய ஆளுகை இருக்கிறது அப்படிங்கிற செய்தியின் அடிப்படையிலே நாம் செய்தியை சொல்லும்போது, ஜனங்களுக்கு உணர்த்தும் போது உலகம் நம்மை பகைக்கிறது. ஜனங்கள் இந்த உலகத்தை தேவன் ஆட்சி செய்கிறார், இது ஆசீர்வாதம் நினைச்சு அதிலே மூழ்கிட்டு இருக்கிறாங்க. தெரியாம மூழ்கி சங்கடத்திலையும் சஞ்சலத்திலையும் எவ்வளவு ஜப குறிப்பை பார்த்துட்டு இருக்கீங்கல்ல. ரியல் ஃபேக்ட் இதுதான், இதுதான் உண்மை. ஆனா வெளியே காட்டுறது வேற. இதை ஆண்டவர் அம்பலப்படுத்தினார். உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது, அதன் கிரியைகள் பொல்லாம்பா பொல்லாங்கா இருக்கிறது என்று சொல்லி அவர் அதை அம்பலப்படுத்தினதுனாலே அந்த இயேசுவை உலகம் அன்றைக்கும் இன்றைக்கும் பகைக்கிறது என்பதை இங்கே நாம் அறிந்து கொள்கிறோம். யோவான் பதினஞ்சு பதினெட்டு பத்தொன்பதுல வரும்போது இயேசு சீடர்ல பார்த்து சொன்னார், உலகம் உங்களை பகைக்குமானால் உங்களை பகைக்கிறதுக்கு முன்பதாகவே அது என்னை பகைத்து விட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. முதல்ல என்ன பகைச்சதுன்னா, நீங்கள் என்னுடைய சீஷர்கள், நான் உங்களை, நீங்கள் உலகத்தாரா இருந்திருந்தால் உலகம் தன்னுடைய சிநேகித்திருக்கும், நீங்கள் உலகத்தாரா இராதபடினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து எடுத்தபடினாலும் என்னை பகைக்கிறது. அடுத்த வசனம் அப்படிதான் சொல்லு. அப்போ உலகம் உங்களை ஏன் பகைக்கிறது என்று சொன்னால், உங்களை நான் உலகத்திலிருந்து பிரித்து தெரிந்து எடுத்தேன். இந்த உலகத்தின் கிரியைகளுக்கெல்லாம் பொல்லாங்கா இருக்கிறது, அதில் நீங்கள் மூழ்கக்கூடாது என்று சொல்லி உங்களை உலகத்திலிருந்து வேற படுத்தபடினால்தான் உலகம் உங்களை பகைக்கிறது என்று சொல்கிறார். மத்தேயு பத்து இருபத்தி ரெண்டுல நீங்கள் என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள் என்று சொல்கிறார். எல்லா மனுஷராலும் நீங்க பகைக்கப்படுவீர்கள். ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும், இயேசு சீஷர்களாக நீங்கள் மாறும்போது இந்த உலகத்தின் பகையை சம்பாதித்து தான் ஆக வேண்டும், அது தவிர்க்க முடியாது. எல்லா மனிதர்களும் ஏதாவது ரீதியில, ஏன்னா அது இன்னொரு அதிகாரம், இன்னொரு ஆளுகை, இன்னொரு ஆவி, நம்ம வந்து அதிலிருந்து வெளியே எடுக்கப்படுகிறதுனாலே இந்த உலகத்தின் பகையை நாம் சம்பாதிக்கிறோம். நீங்கள் மத்தேயு இருபத்தி மூணு முப்பத்தஞ்சுல ஆண்டவர் சொல்லுவார், இந்த உலகத்தை எவ்வளவு தூரம் பகைக்கிறது என்று சொன்னால், நீதிமானாகிய ஆபேலின் ரத்தம் முதல் பகரியாவின் குமாரன் சகரியாவின் ரத்தம் வரைக்கும் சிந்தப்பட்டது. நீதிமான்கள், ஆபேல் நீதிமானா இருந்தான், தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட மனிதன், அவனை காயின் கொலை செய்தான். தொடர்ந்து நிறைய நடந்துதான். நடந்து இயேசுவின் காலத்துக்கு முன்பு பலிபீடத்துல ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே வேலை செய்த ஒரு லேவியன் அவன் அந்த ஆசாரியனையே கொலை செய்யற அளவுக்கு இந்த உலகம் செயல்பட்டிருக்கிறது அப்படின்னு இயேசு ஒரு காரியத்தை சுட்டி காட்டுகிறார்.
நீங்கள் யோவான், இயேசுவுக்கு ஞானஸ்நானம் கொடுத்த யோவான் கொலை செய்யப்பட்டார். இயேசு ரெண்டு கள்ளர் நடுவிலே சிலுவையில் அறையப்பட்டார். ஸ்தேவான் தெருவிலே பிரசங்கம் பண்ணும்போது ரோட்டில் போட்டு கல்லறிஞ்சு கொண்டார்கள். யாக்கோபை பட்டயத்தால் கொன்றார்கள். இதெல்லாம் பைபிளில் இருக்க சம்பவம். பேதுருவை தலைகளாய் சிலுவையில் அறைஞ்சார். அது பைபிளில் இல்லை, ஆனால் வரலாற்றில் இருக்கிறது. பவுல் தலை வெட்டப்பட்டு மரிக்கிறார். இப்படியே எல்லா பரிசுத்தவான்களையும் இந்த உலகம் கொலை செய்திருக்கிறது. வெளிப்படுத்தின ஆறு ஒன்பது பத்து படிக்கும்போது அது அதாவது ஐந்தாம் முத்திரை உடைத்த போது தேவனுடைய வசனத்தை நிமித்தம் கொல்லப்பட்டவருடைய ஆத்துமாக்களை பலிபீடத்துக்கு கீழே கண்டேன். அவர்கள் சத்தம் போடுறாங்க. என்ன சத்தம் போடுறாங்க? தேவனே, எங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட அக்கிரமங்களை குறித்து எது வரைக்கும் இந்த பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்யாமல் இருப்பீர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவர்கள் சிரச்சேதம் பண்ணவர்கள் இரத்த சாட்சிகளாய் மரித்த ஆத்துமாக்கள் என்று அங்கே நாம் வாசிக்கிறோம். அப்படி அவர்கள் கதறி கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட உலகத்தில் தான் நாம் வாழுகிறோம். ஆகையினால தான் நாங்கள் இயேசுவின் சீஷத்துவத்தை சொல்லும்போது ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுவோம். ஆண்டவர் சொன்னார், தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போயிடுவான், உயிர் ஒன்றும் கிடைக்காது. தன்னைத்தான் வெறுத்து தன் ஜீவனை வெறுக்காதவன் எனக்கு சீசனாய் இருக்க மாட்டான். இயேசுவை கொன்னாங்கன்னா அப்போஸ்தலர் எல்லாம் படுகொலை செஞ்சா இயேசுவை பின்பற்றவங்களுக்கு அதுதான் நடக்கும். சொல்றது நேராக சொல்லிடுவோம். நெவர். இந்த உலகம் சாத்தானுக்குள்ள கிடக்கு, இதுதான் இங்கே இருக்க சீஷத்துவம். வெளியே சொல்ற கதைகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, அதை பேசித்தான் ஆக வேண்டும். ஹல்லேலூயா. அதனால தான் ஒன்று யோவான் ரெண்டு பதினைந்துலேருந்து படிக்கும்போது உலகத்தில் உலகத்தில் உள்ள அன்பு கூறாதிருங்க. இப்படிப்பட்ட பொல்லாத உலகம், கண்களின் இந்த உலகத்தினுடைய கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இதெல்லாம் உலகத்தால் உண்டானது. அன்பு கூறாதிருங்க, தேவ அன்பை இழந்து விடுவீர்கள் என்று சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். கலாத்தியர் ஒன்று நாலுல இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்மை தேவன் விடுவிக்க விரும்புகிறார், அதுல மூழ்கடிக்க விரும்பவில்லை. அதுக்கு தான் இயேசுவை குமாரனை நமக்காய் அனுப்பினார் என்று சொல்லி அந்த பகுதியை நாம் படிக்கிறோம். ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ அடுத்த விஷயம் எபேசியர் பதினாலு, வெளிப்படுத்தல் பதினாலு எட்டு பதினாலு எட்டுல நம்ம ஏற்கனவே வசனத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாபிலோனின் சியோன் குமாரத்தி, பாபிலோன் குமாரத்தி என்கிற அடிப்படையில நாம் செய்திகளை பார்க்கிறோம். இங்கே பதினாலு எட்டு, வேறொரு தூதன் பின் சென்று பாபிலோன் மகாநகரம் விழுந்தது, தன் வேசித்தனமாகிய உக்கிரமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுத்தாளே என்றார். இங்கே ஒரு ஸ்திரீ, அவர் ஒரு மிருகத்தின் மேலே ஏறி இருந்தா, அவ ஆடம்பரமாய் உடை அணிந்திருந்தாள் என்ற செய்தியெல்லாம் நம்ம கடந்த வாரத்தில் பார்த்தோம். அவள் வந்து பாபிலோன் மகாவேசியில் நகரத்துக்கு தாய். இங்கே ஒரு பொம்பளை சொல்லியிருக்கனால ஒரு தயவு செய்து ஒன்று புரிஞ்சிருக்கேன், இது பொம்பளை பேர் சொல்லியிருக்கனால இது பொம்பளையை குறிக்கிற வார்த்தை கிடையாது. உலகத்தை நேசிக்கிற எல்லாரையும் குறிக்கிற, ஆணையும் பெண்ணையும் சேர்த்து குறிக்கிற வார்த்தை. அப்படிதான் புரிஞ்சுக்குங்க. தயவு செய்து இது பெண்களை மாத்திரம் குறிக்கிற வார்த்தை என்று நீங்க புரிஞ்சிடக்கூடாது. ஏன்னா இயேசுவின் மணவாட்டி என்று ஆண்களையும் பெண்களையும் சேர்த்து பெண்களாக தான் குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தையும் ஸ்திரீ என்று குறிப்பிட்டிருக்கிறது. அது ஏன் ஸ்திரீன்னு குறிப்பிட்டிருக்குன்னா, இந்த உலகம் முத முதல் ஏவாள் தான் பிசாசு ஏமாத்தி தேவனுடைய உறவிலிருந்து பிரித்து இந்த உலகத்தை சாபத்துக்குள்ளாக்கி விட்டான். ஆகவே இந்த உலகம் சாபத்துக்குள்ளானது காரணம் யாரு? ஏவாள் பெண்ணு. அதனால தான் இந்த உலகத்தை ஸ்திரீ என்ற அடிப்படையிலே அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஏன்னா உலகம் முழுவதும் மோசம் போகிற பிசாசு என்று சொல்ற சாத்தான், அது வெளிப்படுத்தல் பன்னிரெண்டு ஒன்பதுல படிக்கிறோம். அப்போ இங்க பொம்பளை பேர் சொல்லியிருக்கிறேன்னா தயவு செய்து பெண்கள் என்று எடுத்துக்கொள்ளாதிருங்கள். இந்த உலகத்துக்கு ஸ்திரீ என்று பெயர் இருக்கிறது. இயேசுவின் மணவாட்டி, அவ கற்புள்ள கன்னிகை மணவாட்டி, அது இன்னொரு வார்த்தை இருக்கிறது. ஸோ உலகத்தை தான் ஸ்திரீன்னு சொல்லியிருக்கு. தயவு செய்து அதோட அப்படி புரிஞ்சிருக்கேன். இந்த உலகத்தை நேசிக்கிறவர்கள், உலகத்தின் ஆளுகை. இந்த உலகத்தின் ஆளுகை என்ன செய்து, உக்கிரமான மதுவை எல்லா ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுக்குதான். இந்த உலகத்தை அது ஒரு போதையில, இப்ப நீங்க நிறைய காரியங்களுக்கு ஜெபம் பண்ணீங்க, நீங்க ஜெபம் பண்ணீங்க இல்லையா, ஜெப பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னீங்க. அதுக்குள்ள இருந்த எல்லா விஷயமும் இந்த போதை தான். இந்த போதை, உலகம் என்கிற போதை, அது போதை நானே உலகத்தை நிரப்பி இருக்கிறது. அதுக்குள்ள எல்லாரும் விழுந்து அதிலிருந்து வெளியே வராமல் சிக்கி கிடக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ உலகம் நேசம் என்கிற போதை, ஆடம்பரம் என்கிற போதை, அழிவுக்குரிய கவர்ச்சிகள் என்கிற போதை என்று நீங்கள் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப பதினெட்டாம் அதிகாரத்துல வெளிப்படுத்தல் தான். பதினெட்டாம் அதிகாரத்துல மூணாம் வசனத்துல நீங்க வந்தீங்கன்னா அது என்ன சொல்லுதுன்னா, அவளுடைய வேசித்தனத்தின் உக்கிரமான மதுவை எல்லா ஜாதிகளும் குடித்தார்கள். பூமியின் ராஜாக்கள் வேசித்தனம் அவளோடு வேசித்தனம் பண்ணினார்கள். பூமியின் வர்த்தகர்கள் அவருடைய செல்வ செருக்கின் மிகுதியினால் ஐஸ்வர்யவான்கள் ஆனார்கள் என்று விளம்பினது. அப்ப இந்த உலக போதை, ஆடம்பர போதை, உலக நேசம். நீங்க வந்து வெளிப்பட லூக்கா நாலு அஞ்சுல பிசாசு சொல்றான், உலகம் முழுவதும் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு இஷ்டமானவனுக்கு அதை கொடுப்பேன்னு சொல்றான் இல்லையா? இப்ப புரிஞ்சுட்டா, உலகம்ங்கிறது பிசாசனுடைய ஆட்சி, அது அவனுடைய வல்லமை, அது போதை. அந்த பிசாசோடு இணைந்து அதை தான் இந்த வார்த்தைகள் போட்டிருக்கு. அது அப்படியே அர்த்தத்துல புரியணும், நான் பின்னால விளக்குவேன். சரி, அப்போ உலக நேசம் உடையவர்கள் என்ன செய்யறாங்களாம், அவர்கள் செல்வ செருக்கானாங்களாம். ஆமா, உலக நேசம் சாத்தான் சொல்றான்ல, எனக்கு இஷ்டமானவனை கொடுக்குறேன்னு, அவன் எல்லாம் கொடுக்குறான். இப்படி செல்வ செருக்கிலே அவர்கள் அந்த உலக போதையிலே மூழ்கும் போது கொஞ்ச காலத்துக்கு இந்த உலகத்தின் செல்வங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது, கிடைக்கிறது என்பதையும் அங்கே பார்க்கிறோம். இப்போ ஒன்பதாவது வசனத்துல வாங்க கீழே, அவளுடன் வேசித்தனம் செய்து செல்வ செருக்காய் வாழ்ந்த பூமியின் ராஜாக்கள் அவள் வேகிறதுனால் உண்டான புகையை காணும்போது அவளுக்காக அழுதார்கள். அது இனி முடிவடைய போறது. அதுதான் நம்ம வெளிப்படுத்தல் பன்னிரெண்டு ஒன்பது இல்லையா? உலகம் அனைத்தையும் மோசம் போக்குற பிசாசுன்னு சாத்தானு சொல்லப்பட்ட பழைய பாம்பாகி வலு சர்ப்பம் விழுந்தது, அதனுடைய தூதர்களும் பூமியில விழ தள்ளப்பட்டார்கள் இல்லையா? அது அது அந்த சம்பவம், அந்த சம்பவத்தை தான் இங்க சொல்லுது. அப்போ உலகம்ங்கிறது ஸ்திரீக்கு, அது கற்பில்லாத ஸ்திரீக்கு, அதுதான் அந்த வார்த்தை. கற்புள்ள ஸ்திரீயா இருந்தா அவ இயேசுவின் மணவாட்டியா இருந்திருப்பா. சரி, அந்த வார்த்தையிலே அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது ஒரு நாள் விழப்போகிறது. அப்போ இந்த உலகத்தாலே அவர்கள் பூமியின் என்ன செஞ்சாங்க? செல்வ செருக்காய் வாழ்ந்தார்கள். அப்போ உலக நேசம் செல்வத்தை கொடுக்கிறது, செல்வ செருக்கை கொடுக்கிறது, உலகின் பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களை கொடுக்கிறது என்பது நிஜமான காரியம், உண்மையான காரியம். அதனால்தான் ஆண்டவர் சொல்லிட்டார், அது யோவான் பதினாலு இருபத்தி ஏழு, உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டார். பிதாவின் வீட்டில் வாசஸ்தலம், அங்கே நான் இருக்கிற இடத்துல தான் உங்களுக்கு மகிமை தருவேன், உலகத்துல தரமாட்டேன்னு சொல்லிட்டார். இந்த ரெண்டு வேறுபாடையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பத்தொன்பது ரெண்டு வருவோம். வெளிப்படுத்தல் பத்தொன்பது ரெண்டு, தன் வேசித்தனத்தினால் பூமியை கெடுத்த மகாவேசிக்கு அவர் நியாய தீர்ப்பு கொடுத்து தம்முடைய ஊழியக்காரரின் இரத்தத்திற்காய் அவளிடத்தில் பழி வாங்கினார். பாருங்க, பரிசுத்தவானுடைய இரத்தத்தால் அவள் வெறி கொண்டிருந்தாள் என்கிற செய்தியை இந்த பகுதியில் நாம் பார்க்கிறோம். அது பதினெட்டு இருபத்தி நாலா பதினெட்டு இருபத்தி நாலு என்ன சொல்லுது? தீர்க்கதரிசி, அது வெளிப்படுது, தீர்க்கதரிசியுடைய இரத்தமும் பரிசுத்தவானுடைய இரத்தமும் பூமியின் கொல்லப்பட்ட அனைவருடைய இரத்தமும் அவளிடத்தில் காணப்பட்டது. அப்ப அவ பரிசுத்தவான்களை கொல்லுகிறவ. அதான் சொல்லிட்டேன், ஆபேல் முதல் ஆ சகரியா வரை, அப்புறம் இயேசுக்கு பிறகு உள்ள கொலைகள்லாம் சொல்லிட்டேன். இது உலகத்தை தான் சொல்லியிருக்கு. ஸ்ரீனா உலகம். இந்த உலகம் பரிசுத்தவானுடைய கொன்று அவருடைய இரத்தத்தால் அவள் வெறி கொண்டிருக்கிறாள் என்ற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அவள் வெறி கொண்டிருக்கிறாள். ஆமா, பரிசுத்தவானுடைய இரத்தத்தால் நிறைந்த பொற்பாத்திரம். ஆமா, அவ வெறி கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட மக்களாய் இந்த உலகம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் பாபிலோன் குமாரத்தி, இதுதான் பாபிலோன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ பதினேழு வெளிப்படுத்தல் பதினேழு ஆறுல நம்ம என்ன வர்றோம்? பதினேழு ஆறுல அவள் உங்களுக்கு பதில் பலனளித்தது போல, சாரி பதினேழு ஆறு என்ன சொல்லுது? அந்த ஸ்திரீ, அதான் ஓகே பார்த்துட்டோம், பரிசுத்தவானுடைய ரத்தத்தால் வெறி கொண்டிருந்தது. இப்ப புரியும். இப்போ இவ்வளவு நேரம் என்ன பார்த்தோம்? பாபிலோன்ங்கிறது உலகத்தை குறிக்கிறது. பாபிலோன் என்கிற அந்த ஸ்திரீ என்று சொல்றவள், அந்த இந்த ஸ்திரீ வேசி எல்லாம் சொல்றது அந்த இதை குறிக்கிறது. இப்போ நீங்க யாக்கோபு நாலு நாலு வாங்க, நாலு நாலு வாங்க, நாலு நாலு, விபச்சாரரே விபச்சாரிகளே உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? இப்ப புரிஞ்சுதா? இவ்வளவு நேரம் இந்த பெண்ணு, இந்த ஸ்திரீ, இந்த பாபிலோனு, பாபிலோன் குமாரத்தி வேசின்லாம் அந்த வார்த்தை இருக்கு. அது எதை குறிக்கிறது? உலகத்தை குறிக்கிறது. வசன ஆதாரம் தந்திருக்கேன், அதனாலதான் அந்த வார்த்தை அப்படி போட்டிருக்கு. உலக நேசம்தான் இந்த பாவமாக இருக்கிறது. அப்ப உலகத்தை நேசிக்க கூடாது, உலகத்தை நேசிக்க கூடாது என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். அந்த செய்தியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்கு தேவனோடு எந்த விதமான உறவும் இல்லை, ஐக்கியமும் இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஏவாளை தான் பிசாசு என்ன செஞ்சது? கெடுத்து தேவ உறவுல இருந்து எல்லா ஆதாம் ஏவாளை உடைச்சி எல்லா சாபத்துக்கும் காரணம். அதனால தான் அந்த ஸ்திரீ பெண்ணுன்னு பெயர் போட்டிருக்கு. இதே வார்த்தை தான் நீங்கள் ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல வரும்போது, பதினொன்னு மூணுல வரும்போது, சர்ப்பமானது தனது தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல, ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனசு கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து கெடுக்குமோ என்று பயந்திருக்கிறேன். ஒரு பொம்பளை மூலம் தான் அந்த எல்லா சாபம் வந்தது. இது மாதிரி இந்த பொம்பளை மூலம் இல்லைன்னா அந்த மாதிரியான ஒரு ஆவி ஆவி தான் சபையை கெடுத்துருங்கிறத அதை சுட்டி காட்டி இருக்கிற ஒரு காரியத்தை பார்க்குறோம். அதனால தான் ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பதினாலு வரை நீங்கள் படிச்சோன்னா அந்த பெண்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்லும்போது மயிரை பின்னி பொன்னாபரணங்கள் அணிந்து விலை உயர்ந்த வஸ்திரம் தரித்துக் கொள்ளுதல் ஆகிய இதெல்லாம் செய்யாம அந்த வசனத்தை படிச்சுக்கிறோம் படிச்சுக்கிறோம் படி ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஒன்பதுல இருந்து பதினாலு அதில் ஒரு வார்த்தை இருக்குது, அதுக்காக வேண்டி அந்த லிங்கில் வர்றோம், அடிக்கடி பார்க்குறதான். வாசிங்க சீக்கிரம். ஆ மயிரை பின்னதுனாலாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலாவது விலையேறப்பட்ட வஸ்திரங்களினாலாவது அலங்கரிக்கப்படாது. தகுதியான நல்ல ஒழுங்கான வஸ்திரம், ம் நாணம், தெளிந்த புத்தி, ஆ பக்தி உள்ளவர் என்று சொல்லித்தக்க ஏற்றபடி நற்கிரியைகளினாலும் அலங்கரிக்கணும். வாசிங்க. ஸ்ரீயானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாக இருந்து கற்றுக்கொள்ளணும், அமைதலோட கற்றுக்கொள்ள கடவுள். பின்ன வாசிங்க. ஆ உபதேசம் பண்ணும், புருஷர் மேல் அதிகாரம் செலுத்தும். ஆ நான் அவளுக்கு ஸ்திரீயானவளுக்கு அனுமதி கொடுக்கறது இல்லை. ஏன்? அமைதியில் இருக்கணும். ஏன்? அடுத்த வசனம் என்னத்து நான் நிலையில் முதலாவது ஆதாம் உண்டாப்பட்டான், பின்பு ஏவாள் உண்டாக்கப்பட்டாள். மேலும் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஏ ஸ்திரீ ஆணை வஞ்சிக்கப்பட்டு ஆ போதும். அந்த ஸ்திரீ வேசின்னு அந்த வார்த்தைகளுக்கு தொடர்ச்சியில் வர்றதுனால நான் இதை சொன்னேன். அதான் ஸ்திரீகள் சபையில் பேசுகிறது அயோக்கியமா இருக்குமே அப்படின்னு இன்னொரு பக்கத்தில் இருக்கு. எல்லாம் எடுத்த நேரம் போயிடும். ஆண்களுக்கு முன்பு பெண்கள் நின்று பேசுவது இயேசுநாதர் சொன்னார்களே, அவர் ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிறவன் விபச்சாரம் செய்தாயிற்று. அதனால அந்த ஆண்களுக்கு அந்த பிரச்சனை அந்த பெண்கள் உண்டாக்க கூடாதுங்கிறதுக்கு சொல்லியிருக்கு. அது ரோமர் பதிமூணு பதினாலுல துர்ரட்சிக்கு எதுவாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள், தரித்துக் கொள்ளுங்கள். இது சபைக்கு பேசுறேன், சியோன் குமாரத்தி பேசுறேன், வெளியே பேசல, வெளியே நாங்கள் பேச முடியாது. ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட பிரபலமான ஸ்தாபனம் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் இந்தியாவிலே அது பிரபலமான பந்தகோச ஸ்தாபனம். அந்த ஸ்தாபனத்தில் நான் ஒரு செய்தி சொல்லி சொல்லியிருந்தேன். செய்தி சொல்லி முடிச்சோன்னே அந்த பாஸ்டர் சொன்னார், பரவாயில்ல, என்ன ஆழமான செய்தி பேசுறீங்க, நீங்க எங்களை மாதிரி பூரண வெள்ளை, அது என்ன பூரண வெள்ளை நமக்கு தெரியல, இருந்து போட்டு போட்டீங்கன்னா உங்களை எங்கள் சபையில் பயன்படுத்துவோம். நான் வெள்ளை ட்ரெஸ் தான் போட்டிருந்தேன், ஆனால் கொஞ்சம் மங்கலாக இருக்கும். ஏன்னா நான் இங்கேருந்து கேரளா போகிறதுக்குள்ளே கலர் மாறிடும் மழையில். அதனால என்ன செஞ்சேன்னா அவங்களுக்கு தெரியும், நான் ஆரம்பத்தில் போடுவேன், கொஞ்சம் மங்கலாக இருக்கும், ஒன்று போட்டிருப்பேன். ஸோ அதில் தான் எப்போ போவேன். ஸோ அதை சுட்டி காட்டி தான் நீங்கள் முழு வெள்ளை போட்டிங்கன்னா உங்களை நாங்கள் பயன்படுத்துவோம்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள்லாம் எப்போதும் வெள்ளை தானே போடுவீங்க பாஸ்டர்? ஆமாம்மா, நாங்கள் முழுக்கை தான் போடுவோம், ஜிப்பா தான் போடுவோம் அப்படின்னு அடித்தார். நான் கேட்டேன், பாஸ்டர் அப்போ உங்கள் சபையில் உள்ள ஆண்கள் எல்லாம் முழுக்கை சட்டை போடணும், பொம்பளைகளுக்கெல்லாம் அரைக்கை சட்டை அரைகுறை சட்டை போடணும்னு தான் உங்கள் சபையினுடைய உபதேசமாக பாஸ்டர்னு கேட்டேன். டக்குன்னு நிறுத்திட்டார். முடிஞ்சு போச்சா? நான் இப்போ ஆமா, முடிஞ்சு போச்சு. புரியுது இல்லையா? ஆண் பிள்ளை எல்லாம் முழுக்கை போடுவாங்களாம், அவைய முழுசா விட போடுவாங்களாம், பொம்பளைகள் வந்து அரைகுறை போடுவாங்களாம். இதுதான் உங்க சபைக்கு உபதேசமா பாஸ்டர்னு கேட்டேன். டக்குன்னு நடத்திட்டார். உங்களை பார்த்தும் கேட்கணும், நீங்க எப்படி இருக்கிறீங்க? பிரசங்கியாரே, இது பெரிய பிசாசு, எங்களை விட்டு போவாது, எங்களால் இந்த பிசாசை ஜெயிக்க முடியாது பிரசங்கியாரே, தயவு செய்து இதை விட்டுருங்க. சொல்ல போறீங்களா நீங்க? எனக்கு தெரியாது. நீங்க பாபிலோனா இருக்கிறீங்களா சியோன் குமாரத்திகளா இருக்கிறீங்கன்னு உங்களை நீங்களே முடிவு பண்றதுக்கு வசதி. ஹல்லேலூயா. அந்த பாபிலோன் என்கிறது எவ்வளவு ஆழமானதுன்னு நீங்க புரியுங்க. சபைக்குள்ள வந்து செயல்படுது. வெளிப்படுத்தல் ரெண்டு இருபதுல இருந்து இருபத்தி மூணு சீக்கிரம் படிங்க. இருபத்தி மூணு. அங்க ஒரு சபை, அது தியத்தீரா சபையா? ஆ, அந்த சபையில யார் இருக்கிறா? ஒரு பொம்பளை இருக்கிறா. அவளுக்கு பேர் என்னது? யேசபேல். ஏசப் தன்னை தீர்க்கதரிசனி என்று சொல்லுகிற யேசபேல் என்கிற ஸ்திரியானவள் என்னுடைய ஊழியக்காரர்கள், ஆமா, விக்கிரகங்களுக்கு வேசித்தனம் பண்ணும், விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை புசிக்கவும் அவ கெடுத்து போடுறா. அவளுக்கு நீ இடம் கொடுக்குற. பாஸ்டர்ட்ட ஏன் பேசுது இந்த மாதிரி பொம்பளையில ஏன்டா நீ சபையில விட்டு ஆட விடுற அப்படின்னு பேசுறார். கர்த்தர் சபையின் தூதனுக்கு தான் எழுதுறார். ஏன் நீ இடம் கொடுத்தா? நீ தான் இடம் கொடுக்குற, அவ வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டு போறாள்ல, நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு திட்டுறார். ஆமா, இந்த உபதேசத்துல நடக்கக்கூடியவர்களை, அவருடைய பிள்ளைகளை, அவளுக்கு மனம் திரும்ப தவணை கொடுத்தேன், அவளுக்கு மனம் திரும்ப விருப்பம் இல்லை, அவன் பிள்ளைகளை கொல்லுவேன், கட் அவளை கட்டல் கடையாக்குவேன், எல்லாம் கீழே இருக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இப்ப கிறிஸ்தவ மார்க்கம் இந்த பாபிலோனின் ஆவியிலே, பாபிலோனின் தன்மையில தான் நடந்து கொண்டு வருகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரியா? உங்களுக்கு அந்த பாபிலோன்னா என்ன? சியோன் ஓரளவு சொல்லிட்டேன். அதுதான் பாபிலோன் தான் இப்போ கொடி கட்டி பறந்துட்டு இருக்கிறதுனால தான் அதை கொஞ்சம் ஆழமாய் விளக்க வேண்டிய கடமை இருக்கிறது. வெளிப்படுத்தல் பதினாலு பதினாலு சொல்லுது. வெளிப்படுத்தல் பதினாலு நாலுல சியோன் மலையில, ஒண்ணுல இருந்தே படிச்சா, சியோன் மலையில ஆட்டுக்குட்டியானவரோடு நிற்கிற லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரை கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்படிப்பட்டவர்கள் அதுல சில வார்த்தை சொல்லியிருக்கு. கற்புள்ளவர்களே, ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் பின்பற்றுகிறவர்களே, ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்களேன்னு இருக்கு, வசனம் இருக்கு. இதுதான் சிபிஎங்காரன் வச்சுட்டு கல்யாணம் பண்ண தப்புன்னு ஒரு கிறுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறான். தேவன் ஆணையம் பெண்ணையும் படைச்சார், திருமணத்தை பண்ணினார்லாம் நமக்கு நல்ல தெரிஞ்ச விஷயம். அந்த பைத்தியங்கள் அப்படி பேசிட்டு இருக்கு. அப்ப ஸ்திரீகளால் கரைப்படுதல்னா என்னன்னா, அதை ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். யாக்கோபு நாலு நாலு, விபச்சாரர் விபச்சாரிகளே உலகம் தேவனுக்கு விரோதமான பகைன்னு சொல்லிட்டேன். யாக்கோபு ஒன்னாம் அதிகாரத்துல நீங்கள் இருபத்தி நாலாம் வசனம் படிங்கள் சீக்கிரம். யாக்கோபு ஒன்னு இருபத்தி நாலு, ஒன்னு இருபத்தி ஒன்னு, யாக்கோபு ஒன்னு இருபத்தி நாலு, யாக்கோபு ஆ ஒன்னு இருபத்தி நாலு ஆ வாசிங்க. இல்லம்மா, அது வந்து அதாவது ஏழு விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவங்களை யாக்கோபு திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே விசாரிக்கிறதும் உலகத்தால் கரைபடாதபடி. என்ன வார்த்தை?
என்ன வார்த்தை? உலகத்தால் கரைபடாதபடி தன்னை காத்துக் கொள்ளுகிறதே தேவனுக்கு, பிதாவாகிய தேவனுக்கு முன்பாய் மாசற்ற பக்தி. இப்ப புரியுதா? அப்ப ஸ்திரீகளால் கரைபடப்படாதவர்கள் சொன்ன வார்த்தை எங்க வருது? உலக நேசம். அது உலகத்தை குறிக்கிற வார்த்தை. இப்படிதான் உண்மை. அதுக்கு கிறுக்கு புலம்பிட்டு இருக்கு, இருக்கட்டும், அதுக்குள்ள போக வேண்டாம். அப்ப என்ன புரிஞ்சுங்க? நீங்கள் சியோனா இருக்க வேண்டும். அந்த தொடர்ச்சியில வர்றோம். சியோனா இருக்க விரும்பணும்னா இந்த பாபிலோன் தன்மையிலிருந்து வெளியே வந்துதான் ஆகணும். அது ரொம்ப முக்கியமான காரியம். பாபிலோன் தன்மை, பாபிலோன் சாயல், பாபிலோனின் வல்லமை நிறைய சொல்லிட்டேன். அந்த மது, அந்த போதை, அதான் இப்ப எல்லாமே ஆடிக்கிட்டே இருக்கு. ஆடிக்கிட்டு இதை பற்றி எல்லாம் யாருக்குமே உணர்வு கிடையாது, சிந்தை கிடையாது. அவங்க ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமா, இன்னொன்று முன்னால ஒரு ஒரு காட்சி. கடந்த நாளில நான் நாங்கள் பாஸ்டர் ரெண்டு பேரும் ஒரு சூழ்நிலைக்கு வீட்டுக்கு போயிருந்தோம். டிவியில ஒரு காட்சி ஓடிட்டு இருந்து. என்ன காட்சி ஓடிட்டு இருந்தேன்னா, குரூப்பாக பாடுறாங்க. அது பாட்டு சேனல் தான் நினைக்கிறேன். அந்த குரூப்பாக பாடுறாங்க. ஒரு மைக் வச்சு பாடுறாரு. ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட் அடிக்கவே அப்படி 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 காட்டுறாங்க. தொடர்ந்து அப்படிதான் வருது. நான் அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆண்டவரே, இது ஒரு கிறிஸ்தவ பாட்டு தான், கிறிஸ்தவ பாட்டு தான், ஒன்றும் தப்பு கிடையாது. பாடுறான். ஸோ இது இவ்வளவு தூரம் எப்படி இருக்கு அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது என் உள்ளத்துல ஆண்டவர் ஒரு காரியத்தை போட்டார். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லணும். உடனே பாஸ்டர்கிட்ட சொன்னேன், என் உள்ளத்துல ஒரு காரியம் வருதுன்னு சொன்னேன். அது என்னன்னு சொன்னா, நீங்க வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும், ரோமாபுரி பட்டணம் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட், தீ விபத்து ஏற்படுத்த விட்டது. எல்லாம் பயங்கரமா பற்றி எரியுது, அதை அணைக்க முடியல. பயங்கரமான தீ விபத்து, அது வரலாற்றுல சொல்லுகிறார். இது ரோமாபுரியினுடைய மன்னன் என்ன செஞ்சானா, இங்க ரோமாபுரி பத்தி எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, இவன் ஃபிடில் வாசித்துக்கிட்டு இசை ரசிச்சுட்டு இருந்தானோ. ஆமா, ரோமாபுரி பற்றி எரிந்த போது நீரோ மன்னன் ஃபிடில் வாசித்து கொண்டிருந்தான்னு வரலாற்றுல கிண்டலா சொல்லுவாங்க. சோ எனக்கு டக்குன்னு இந்த காரியம் முன்னால வந்துட்டு, ஏன்னா இங்கே ஃபிடில் வாசிப்ப பாட்டு தான் நடக்கு. ஆண்டவர் என்ன உணர்த்துறாருன்னா, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், பஞ்சம், கொள்ளை நோய், கொடுமைகள், பாவங்கள், வறுமை, தரித்திரம், பயங்கரங்கள், வேதனைகள் எல்லா பக்கம் சூழ்ந்து மோதி அடிச்சு கொண்டிருக்கு. இப்ப என்ன செய்யணும்? உங்கள் மீட்பு சமீபமா இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்த தலையை உங்களை இந்த பொல்லாப்பிலிருந்து மீட்க போறேன். இன்னும் கொட்டிய பொல்லாப்பு வரப்போறது, அதுக்கு நீ வெளிப்பாயிரு, நீ ஜெபம் பண்ணு, நீ உலகத்தை விட்டு போறதுக்கு ரெடி ஆயிரு, அதுக்கு ஜெபம் பண்ணு, அதுக்குள்ள காரியம் செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று அப்படின்லாம் ஆண்டவரை எச்சரித்து கொண்டிருக்கிற நேரத்துல இப்ப ஒரு கூட்டம் ஃபிடில் வாசிச்சுட்டு இருக்கு. உங்களுக்கு புரியுதா நான் சொல்லுது? இது அந்த பாபிலோன் போதைன்னு சொல்லுது. இது ஒரு ஃபிடில் கூட்டம் இப்படி நடந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்கு இதை பற்றி எல்லாம் கவலை இல்லை. ஏசு நல்லவர் வல்லவர், டேய் சாவ போற மரியாதையா மனம் திரும்பி குணப்பட்டு தேவ சித்தம் செய்து உலகத்தை விட்டு வாரக்கு வழிபாருன்னு பார்த்தா அவருக்கு நான் ஏற்கனவே சொல்றதான், என்ன புகழ்ந்து பாடிட்டு இருக்கேன்னு சொல்லல, என் சித்தம் செஞ்சிருங்க, என் வசனத்துல நடந்துருங்க, நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வச்சு விழிப்பா இருங்கன்னா அந்த உணர்வு இல்லை. அந்த பாபிலோனின் ஆவி போதை எப்படியெல்லாம் சபைகளுக்குள்ளே ஊழியங்களுக்குள்ளே வருதுன்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா? நீங்க விழிப்பா இருக்கிறது நல்லது. இன்னொரு வசனம் வருது இல்ல, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் இல்ல, நீதியும் சமாதானம் பரிசுத்தாவின் உண்டாகிற சந்தோஷமா இருக்குது. இப்ப தின்னுதான் குடிச்சதுதான் திருவிழா கொண்டாடுறதுதான் பெந்தகோஸ்தே குளத்துல இப்ப மெலிஞ்சு போச்சு அந்த லட்சணம். இதெல்லாம் போதையாக்கம், பாபிலோனின் போதையாக்கம். பாபில் நம்ம அதுக்கு நடுவுல தான் இருக்கோம், இல்லைன்னு சொல்லல. நம்ம இதுல சிக்காம இருக்கணுமே. அதை விட்டு வெளியே நம்ம கடந்த நாள் ஒரு வசனம் பார்த்தோம் இல்லையா? சியோன் குமாரத்தியே, பாபிலோனில் நடுவில் குடியிருக்கிற சியோன் குமாரத்தியே, உன்னை நீ விடுவித்துக் கொள். எப்படி? உன்னை நீ விடுவித்துக் கொள், நீ விடுவித்துக் கொள் என்று சொல்லுகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப நாம நம்ம விடுவிக்கணுமா, அதுக்குள்ள சிக்கணுமாங்கிறத நீங்க ரொம்ப மனசுல கொள்ளணும். அல்ல வலு சர்ப்பம் ஆட்சி செய்யக்கூடிய வல்லமையான சூழ்நிலை நடுவுல தான் நாம இருக்கிறோம். அல்ல அந்த நடுவுல இருந்தாலும் இந்த விழிப்புணர்வு உங்களுக்கு இல்லைன்னா நீங்களும் மற்ற கூட்டத்தோட அழிந்து போவீர்கள் என்பதை மறக்க கூடாது. அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு நாம் என்ன பார்க்கிறோம்? உலகத்தின் கிரியைகள் பொல்லாப்பா இருக்கிறது என்று நான் சாட்சி கொடுக்கிறது படினாலே இந்த உலகம் உங்களை பகைக்கிறது. என்னை பகைக்கிறது, உங்களையும் பகைக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்க புரிஞ்சா நல்லது, நீங்க புரிஞ்சா இல்லைன்னு புரியலைன்னா அதோகதி ஆயிருவீங்க. நான் சொல்லணும், ஏன்னா நான் ஊழியக்காரன் பத்தி எல்லாம் எப்படியா இந்த வசனங்களை சொல், வேற யாரும் நீங்க சொல்லி கேட்டிருக்க மாட்டீங்கல்ல. ஒரு டிவி பிரசங்கம் சொல்லியிருக்க மாட்டோம், ஒருத்தன் சொல்ல மாட்டோம். பாவம் அவன் வேற பிள்ளைக்கு என்ன செய்வான், சரி போட்டு அதுக்குள்ள நான் போல, எனக்கு தந்த அழைப்பை நான் செய்றேன். ஆக நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய, பாபிலோனிலிருந்து விடுவித்துக் கொண்டு உங்களை வேறுபடுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம். ஏன்னா ஆண்டவர் வந்து பாபிலோன் குமாரத்தை அழைத்து கொண்டு போக வரமாட்டார். எப்படி பாபிலோன் குமாரத்தை அழைத்து கொண்டு போக ஒரு நாளும் வரமாட்டார். சியோன் குமாரத்தை தான் அழைத்து கொண்டு போக வருவார். அல்ல இல்ல. அப்ப நீ சியோன் குமாரத்தியை இருக்குதியான்னு பார்த்துடுங்க. அதுக்குள்ள தகுதி, தன்மை, கேரக்டர்ஸ் நிறைய நம்ம விழாவாரியா தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம் இல்லையா? எல்லாம் வசனம் தான் பார்த்துருக்கணும். நான் சொந்தமா ஒன்றும் பேசல. சில பிரசங்கிமார் சில இடத்துல சொல்லுவாங்க, பிரசங்கியாரு இத்தனை வசனம் பேசணுமா? அந்த பிரசங்கிமாருக்கு விஷயம் என்னன்னா, நான் சும்மா கதை பேசினா அந்த பிரசங்கியார் கட்டு கதை பேசினாருன்னு சொல்லி திருப்பி விட்டுருவான். இப்ப சொல்ல முடியாது, அத்தனை வசன வருஷத்துல பேசுனால இப்ப இவர் இந்த பிரசங்கியார் கட்டுக்கதை பேசுறாருன்னு சொன்னா அப்ப பிரசங்கியாரு பைபிள்ல இருக்க இந்த வசனங்கள் எல்லாம் கீறணுமான்னு கேட்பாவ. இதுக்கு பயந்தாகும் பிரசங்கியும் எல்லாரும் வசனத்துக்கு பயப்படுவாங்க, நடுங்குவார்கள். ஐயோ இது வசனம் என்ன செய்யுது, வழி இல்லை. இவருடைய அத்தனை பொய்களையும் ஆவியான ஒரு வசனத்தை மழையா பொழிஞ்சு இடிச்சு தகர்த்து போட்டு போயிடுவார். நான் வந்து அடிக்கடி ஆண்டவருடைய வார்த்தை பேசுறவன். அப்போ சில பாஸ்டர்மார் என்கிட்ட சொல்லுவார்கள், விசுவாசிகளை சொல்லி, பாஸ்டர் நீங்க இந்த உலகம் சாபம் சாபம்னு அடிக்கடி சொல்லுதிய, எங்களுக்கு பயமா இருக்கு, நீங்க சாபம்னு பேசாதீங்க, ஆசீர்வாதம்னு பேசுங்க, அதுதானே நல்லதுன்னு நட சொல்லுவாங்க. நான் சொன்னேன், ஏ ஏதாவது ஆண்டவர் ஏற்கனவே தேவன் இந்த உலகத்தை சபிச்சாருன்னு எழுதியிருக்கு. இது புதிய வானம் புதிய பூமி உண்டாக்குவேன்னு சொல்லியாச்சு. இப்ப இருக்கிற வானம் பூமி அக்கினிக்கிரியா வச்சிருக்கேன் ரெண்டு பேர் மூணு ஏழுல இருந்து பதிமூணு வரை சொல்லியாச்சு. புதிய வானம் பூமி உண்டாக்கு காத்திருக்கிறோம்னு சொல்லியாச்சு. பரலோகத்திலே புதிய வாசத்துல உண்டாக்க போறேன்னு ஆண்டவர் சொல்லியாச்சு. பழசெல்லாம் ஒளிஞ்சு போகணும்னு சொல்லியாச்சு. இப்ப இவ்வளவு விஷயத்தை நான் மறைச்சிட்டு நான் பொய் சொல்லணுமா? சாத்தான் இயேசுநாதர்கிட்ட சொன்னேன், அவர்கிட்ட சொன்னா நீ உலக பரலோகத்தை பற்றி பேசாண்டா, தேவராஜ்யம் பற்றி பேசாண்டா, இந்த பூலோகத்தை பற்றி பேசினா பூமியின் உயர்ந்த ஸ்தானத்துல உன்னை ஏத்தி வைப்பேன் அப்படித்தானே சொன்னேன். லூக்கா நாலு அஞ்சுல இயேசு சொன்னார், போ பிசாசே எனக்கு பின்னால போன்னு சொல்லிட்டு முதல் பிரசங்கம் என்னது? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம்னு அவருக்கு வேலையை சரி. இது போலதான் இப்படி நிறைய பிசாசுகள் இந்த சாபத்தை சொல்லாதுங்க, ஆமா எங்களுக்கு பயமா இருக்கு. ஏன்னா பிசாசு இது சாபம் இல்லை, இது ஆசீர்வாதம், இயேசு உலகத்தை ஆசீர்வதிக்க வந்தாரு, அவர் ஆட்சி செய்ய வர்றாருன்னு கள்ளத்தனம் பேசி உலகத்தை நிரப்பிட்டாங்க. பிசாசு இயேசு வச்சு ஒரு கள்ள மார்க்கத்தை உலகம் முழுவதும், அதான் அடிக்கடி நான் ஷார்ப்பா ரொம்ப வைராக்கியமா பேசுறதுதான். இயேசு எனக்கு ஆண்டவர் எனக்கு சொன்னார், லேய் என்னுடைய பகை எதிரிகளோடு நீ ஐக்கியத்தில் இருக்கப்படாது, என்ன என்னையும் என் அப்போஸ்தலரையும் பரியாசம் பண்ணுகிற பாபிலோன் ஆவி கூட்டத்தோடு நீ ஐக்கியத்தில் இருக்கப்படாதுன்னு கண்டிப்பா ஆண்டவர் சொல்லிட்டார். அதனால தான் நான் ஒத்தக்கே சஞ்சரிப்பேன். நிறைய சூழ்நிலை இருக்கும், நான் அதுக்குள்ள இணைய மாட்டேன். ஒரு முறை நான் ஒரு சபைக்காய் ஜெபித்துக் கொண்டிருந்தேன். எல்லா சபைக்கும் ஜெபிக்கிறது தான், அது ஒன்றும் பச்சைபாதம் ஒன்றும் பார்க்கல. நான் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொப்பனத்தில் ஒரு காட்சியை காட்டுறார். ஒரு பெரிய பொம்பளை அந்த சபையில இவ்வளவு நீளமா குறுக்க படுத்து கிடக்கு, ஒரு பெரிய பொம்பளை படுத்து கிடக்கு. டேய், நான் பயந்து போனேன், என்ன ஆண்டவரே இந்த சபைக்கு நடுவில் இவ்வளவு பெரிய பொம்பளை கிடக்குதா அப்படின்னு. இன்னொரு முறை நான் இப்படி பகல, அது ஒரு சனிக்கிழமை, நான் இப்படி பிரசங்கம் பண்ணிட்டு நிற்கிறேன் ஒரு சபையில, என் முன்னால நேர ஒரு பொம்பளை நிக்குது, இடுப்புல கையை வச்சுக்கிட்டு என்ன போட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு நிக்குது. கொள்ளாமா? ஒவ்வொரு சபையில எப்படி பாபிலோனின் ஆவி ஆளுகை செய்யறதுங்கிறத ஆண்டவர் எனக்கு காண்பிச்சு தந்திருக்கிறார். அதனால தான் நான் கொஞ்சம் காரமா பேசிடுவேன். ஆண்டவர் சொல்றது நாங்க பேசணும் இல்லையா? சரி, அப்ப இந்த நாள்ல நீங்க ஒரு முடிவு எடுக்கணும். நீங்க நிறைய பிரசங்கம் கேட்டு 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 உங்களுக்கு மண்டை புண்ணாகப்படாது பாருங்க. கேட்டதுல ஒரு பத்து சதமானமாவது அப்படி இருக்கு இல்லையா? ஆண்டவர் அதான் சொல்லிட்டார், கேட்கறது காதுள்ளவன் கேட்க கடவன். நீங்க எல்லாம் எனக்கு பிரசங்கத்தை கேட்டு குணப்படணும்னு நான் பிரசங்கம் பண்ணல, சொல்லுவது நேரா சொல்லிடுறேன். எனக்கு ஆண்டவர் தந்த வேலையை செய்துட்டு போற வேண்டி வந்திருக்கேன். நீ கேட்டாலும் சரி, அதுக்கு எனக்கு உறுதி தந்தார். ஆவியானவர் சபை காதுள்ளவன் வேணா கேட்கட்டு, நீ பேசிட்டு போ. ஆண்டவர் உலகத்தில் இருக்கும்போது சொன்னார், ஆ காதுள்ளவன் கேட்கிறது, காதுள்ளவன் கேட்க இடம் இல்லையா? பதிமூணு நாற்பத்தி மூணு மத்தேயு நாலு. ஆ நீதிமான்களோ பிதாவின் ராஜ்யத்தில் சூரியனை போல பிரவாசிப்பார்கள். கேட்கறது காதுள்ளவன் கேட்க கடவன். உங்களுக்கு காது இருக்கா? இருக்கான்னு கேட்டேன். இருக்கான்னு இப்ப பார்க்கணும், செத்தப்புறம் ஒன்றும் நடக்காது. இப்பமே ஆண்டவரே இப்படி எல்லாம் காரியம் எப்படி இருக்கிறதா? பெரியாப்பட்டனர் அப்படிதான் சொன்னாங்க. ஓ, பிரசங்கியார காரியம் இப்படியா இருக்கு என்று அனுதினமும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததுனால மற்ற சபையாரை விட அதிக நற்குணசாலி சாலிகளாய் இருந்தார்கள் இல்ல, இருந்தார்கள் இல்ல. நீங்க எப்படி இருக்க போறீங்க? துர்க்குணசாலியா இருக்க போறீங்களா? நற்குணசாலியா இருக்க போறீங்களா? பாபிலோனா இருக்க போறீங்களா? சியோனா இருக்க போறீங்களா? அது ஜபத்துல சொன்னீங்கல்ல, கன்னிகை, கற்புள்ள கன்னிகை, ஆண்டவர் வரும்போது எடுத்துக்கொள்ளப்படுகிற கற்புள்ள கன்னிகையா இருக்க போறீங்களா? இல்ல இந்த உலகத்தை சார்ந்து வாழ்ற வேசி மார்க்க கூட்டம் அதோட சேர்ந்து பாபிலோன் குமார், நீ இந்த நாட்களை தீர்மானிக்கணும். அதுக்கு தான் கோபுரம் கட்டடம் எல்லாம் போட்டு ஊழியக்கார மாதிரி இழுத்து கொண்டு வந்து இதை வச்சிருக்கு. ஹல்லேலூயா. மண்ணில் புதைச்சு மலர்களை வைக்கிறதுக்கு இல்ல, ஒரு நல்ல தீர்மானம் எடு. ஆண்டவர் அப்போஸ்தலர் நடந்த பாதையில நடக்க என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. நான் இனிமேலும் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஏதோ முடிக்கிறேன் முடிக்கிறேன் நான் முடிக்கிறேன். அதாவது நீங்க பேய போனோம், நோய் போனோம், அற்புதம் நடக்கணும், அது எல்லாம் நடக்கணும். வேண்டாம் சொல்லு, நாங்களும் அதை செய்ய தானே செய்கிறோம். செய்யாட்டா நீங்க வர மாட்டீங்க. ஆனா ஒரு நாள் வரும், கண்ணை மூடுறப்புறம் எல்லா அற்புதமும் ஆசீர்வாதமும் முடிவுக்கு வரும். நீ சீயோனா இருந்தா மட்டும், கற்புள்ள கன்னிகையா இருந்தா மட்டும், மணவாட்டியா இருந்தா மட்டும்தான் அவருக்கு எதிர்கொண்டு போக முடியும், அவர் இருக்கிற இடத்துல உட்கார முடியும். ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்புங்க. கர்த்தர் இந்த வார்த்தைகள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.